என் மனைவிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்க எந்த தப்பு பண்ணாலும் நல்லது பண்ணாலும் குடும்பத்தோட தான் பண்ணுவோம்.
ஹை காய்ஸ், நடிப்பு அரக்கன் பிரஜின், அப்படி இல்லைன்னு சொன்னால் paper rowdy Prajin Bigg Boss house உள்ள வந்த நேரம் ஃபேமிலி விசிட் டைமில் ஒரு வைஃப் நடிப்பு அரக்கியிருக்காங்க இல்லையா கேமரா, அவங்ககிட்ட சொல்லிட்டு இருப்பாரு, நான் வந்து ஹாலிவுட் ப்ரொடக்ஷன் மாதிரி ஒரு பெரிய ப்ரொடக்ஷனுக்கு கமிட்டாக இருக்கேன், அதுதான் அந்த புதிய ஹேர் ஸ்டைல், அதுதான் இந்த நியூ லுக் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது என்னமோ எங்களுக்கு பார்க்க கிடைக்காம போயிடுமோ, அந்த பாக்கியம் எங்களுக்கு இல்லையோன்னு சொல்லி நான் பயந்து கொண்டிருக்கும் போது நாங்கள் எல்லாமே அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கோம், அந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன நீங்கள் இதுவரையில் ஃபாலோ பண்ணிடலன்னு சொன்னால் உங்களோட பொண்ணான விரல்களை எடுத்து ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ எடுத்துகிட்டு வர நான் ரெடியாக இருக்கேன். சரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி நடிப்பரக்கன் பிரஜின் இப்போ வந்து அவரோட புதிய மூவிக்கு கமிட் ஆகி இருக்காரு. அவர் ஒரு பெரிய hero, I am the hero, I am hero material, I am ஃபாதர்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த சந்தர்ப்பம் இப்போது வந்திருக்கு. அவர் சொன்ன அந்த பிக் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொன்ன அந்த ஹாலிவுட் ரேஞ்சுக்குள்ள மூவி இதுதானா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவில் கமிட் ஆகிருக்காரு. மூவியோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஊரில் ரெண்டு உதாரி.
இது வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல ஹீரோன்னு அமைஞ்சதே கிடையாது. சிறப்பா செய்வோம். சம்பவம் காத்துட்டு நன்றி.
சரி, அது பேர் என்னமோ அவருக்கு பொருத்தமான பேர் தான், அதை ஒரு பக்கம் விடுங்க. அதுக்கு வந்து அந்த பூஜைக்கு வந்து அவர் பண்ண அலப்பறை இருக்கு, ஐயையோ, அதுதான் தாங்க முடியாத அலப்பறை. அதில் சொல்றாரு பாருங்க, எங்கள் ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க முழுசா நனைஞ்சதுக்கு பிறகு முக்காடு என்னத்துக்குன்னு சொல்லி, அந்த தியரியை தான் அவர் ஃபாலோ பண்றாரு போல. முதல்ல அவரும் நடிப்பரக்கியும் சேர்ந்து சொன்னாங்க, நாங்கள் எதுவுமே தப்பு பண்ணலைன்னு. அப்புறம் செஞ்ச தப்பை நியாயப்படுத்தி நாங்கள் இதுக்காகத்தான் சொன்னோம், பாரு இப்படி, கமருதீன் இப்படி, திவ்யா இப்படி அப்படின்னு சொல்லி எல்லாரையும் குறை சொல்லி ப்ளேம் பண்ணாங்க. இப்போ முழுசா நனைஞ்சாச்சு இல்லையா, இதுக்கு மேலே முக்காடு என்னத்துக்குன்னு நினைச்சாங்களோ என்னமோ, நாங்கள் எது தப்பு பண்ணாலும் நாங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து தான் பண்ணுவோம்,
சார், என் மனைவிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்க எந்த தப்பு பண்ணாலும் நல்லது பண்ணாலும் குடும்பத்தோட தான் பண்ணுவோம்.
வெக்கமே இல்லாமன்னு சொல்லலாம் பேசியிருக்காரு.
சூரியன், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் மகரத்திலையும் இருக்கிறதுனால இது உங்களுக்கு ஒரு கேவலமான பிறப்பு.
சரி, இவர் தான் இப்படி பேசினார்னு பார்த்தா மறுபக்கம் தன்னை மச்சானுக்கு உதவி செய்கிற நினச்சி என்ன போதாத காலமோ தெரியல, விஜய் சேதுபதி இந்த கும்பலோட சேர்ந்து இந்த படத்துக்கு வந்து பூஜையும் போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மூவியோட போஸ்டரையும் சரி, கோ ஆர்டிஸ்டும் சரி, அந்த ப்ரொடக்ஷன் டீமும் அந்த ஃபங்க்ஷனையும் பார்க்கும் போதே மூவியை பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்.
தமிழ் சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமான பிரஜின் அவர்கள் வெள்ளி திரையிலும் சில திரைப்படங்களில் நடித்து வந்தார். ஆனால் சினிமாவில் பெரிய அளவில் வாய்ப்புகள் கிடைக்காததால் பிரஜின் அவர்கள் பற்றி பெரிய அளவில் எந்த செய்திகளும் வெளிவரவில்லை. இதைத் தொடர்ந்து தமிழ் பிக் பாஸ் 9வது சீசனின் போட்டியாளராக பிரஜின் மற்றும் அவரது மனைவி சாண்ட்ரா இருவரும் கலந்து கொண்டார்கள். ஆனால் பிக் பாஸ் வீச்சில் பெரிதும் ட்ரோல் செய்யப்பட்ட சாண்ட்ரா மற்றும் பிரஜின் அவர்கள் இருவரும் தற்போது பல நேர்காணலிலும் கலந்து கொண்டு பேசி வருகிறார்கள். இதற்கிடையில் பிக் பாஸ் முடிந்த கையோடு பிரஜின் அவர்கள் ஒரு ஊரில் இரண்டு ஊதாரிகள் என்ற திரைப்படத்தில் ஹீரோவாக களமிறங்கியிருக்கும் தகவல் தான் ரசிகர்கள் மத்தியில் பேசும் பொருளாக மாறி வருகிறது.
இவருடன் சேர்ந்து இந்த படத்தில் விஜய் டிவி புகழ் இருவரும் இணைந்து நடித்துள்ளார்கள். இந்த படத்தின் பூஜை மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியீட்டு விழாவிற்கு பிரஜின் அவர்களின் நண்பருமான நடிகர் விஜய் சேதுபதி அவர்களும் கலந்து கொண்டுள்ளார். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் இலங்கை தமிழர் ஒருவர் பிரஜின் அவர்கள் குறித்து பேசியதாவது: பிரஜின் அவர்கள் பிக் பாஸ் வீட்டிற்குள் இருக்கும் போதே நான் ஒரு பெரிய ஹீரோ மெட்டீரியல் என்று பேசுவார். ஆனால் நடிப்பறைக்கு சாண்ட்ரா மற்றும் பிரஜின் இருவரும் சேர்ந்து பிக் பாஸில் பல நாடகங்களை நடத்தி ஒரு வழியாக திரைப்படத்திற்கும் போய்விட்டார்கள். ஆனால் இந்த படத்தின் டைட்டிலை பார்த்தால் இவர்களுக்கு சரியாகத்தான் இருக்கும் என விமர்சித்து பேசியுள்ளார். மேலும் பிக் பாஸ் வீட்டிற்குள் நடந்ததையெல்லாம் எங்கும் பொய்யாகவே பேசியது மட்டும் அல்லாமல் நாங்கள் எது செய்தாலும் குடும்பத்தோடு தான் செய்வோம் என பிரஜின் அவர்கள் பேசியதை இந்த நபர் வறுத்தெடுத்து பேசியுள்ளார்.